இதுக்கு பேர் தங்க விதின்னு பேரு. இந்த 3 விதியில நீங்க கோடீஸ்வரன் ஆயிடுங்க. அடுத்த வருஷம் நீங்க இங்க வந்து உட்காரும் போது உங்களுக்கு கடன் இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு கடன் தொழில கஷ்டப்படுறீங்க? கடன் இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு தொழில் சரியா நடக்காம கஷ்டப்படுறீங்க? தொழில் வருமானம் சரியா இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு அடுத்த வருஷம் இங்க நீங்க உட்காரும் போது உங்க தொழில் எப்படி இருக்கணும்? வளமா இருக்கணும். எத்தனை பேர் நோயில கஷ்டப்படுறீங்க? அடுத்த வருஷம் இங்க வந்து உட்காரும் போது எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமா இருக்கணும். சரியா? எத்தனை பேர் குடும்ப கஷ்டம், குடும்ப சண்டையில மன உளைச்சலோட இருக்கீங்க? ரைட். அடுத்த வருஷம் இங்க வந்து உட்காரும் போது எப்படி இருக்கணும்? குடும்பத்துல நிம்மதி இருக்கணும். எத்தனை பேருக்கு இறைவனை உணரணும், கடவுளை பார்க்கணும், இது மாதிரி ஆசைலாம் இதுல இருக்குதா? கொஞ்சம் பேருக்கு யாருக்காவது? இவ்வளவு பேருக்கு இருக்கா? அப்போனா அது அதை விட கஷ்டமான வேலை. பரவாயில்ல, வாங்க. நானு காசு சம்பாதிக்கிறது கூட அவ்வளவு கஷ்டப்படலங்க. ஏதோ வேலை செஞ்சேன், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணேன், மாசம் மாசம் சம்பாதிக்கிற காசுல இருந்து 10% எடுத்து சேரிட்டிக்கு கொடுத்து அன்னதானம் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்ச உடனே எனக்கு காசு வர ஆரம்பிச்சிச்சு. என் பிஸ்னஸ் நல்லா செழிப்பாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. நான் பிஸ்னஸ் கூட அவ்வளோ கஷ்டப்படலைங்க. ஆனால் எங்கள் குருக்கிட்ட தெரியாமல் நான் கடவுளை உணரணுன்ட்டேன். அவ்வளோதாங்க. அதுக்கு பட்ட பாடு இருக்கு. 18 வருஷம் சோறு தண்ணி இல்லாம அவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஆன்மீக பாதை, ஆன்மீக பாதை சாதாரண விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு உலகத்துல கஷ்டமான ஒரு வேலைன்னா எது? அது இறைவனை உணர்றது தான். ஆனா அது ஈஸியான வேலை. ஆனா இன்னொரு சைடு அது கஷ்டமா மாறிடுச்சு. அது மாதிரி ஆசை இருந்தா கூட இதே தான் சூத்திரம். நீங்க இறை உணர்வு பெறணும்னா மத்தவங்க இறை உணர்வு பெறறதுக்கு உதவி செய்யணும். நான் சொல்றது புரிஞ்சுதா? இதான் தங்க விதி. தங்க விதி என்ன படிங்க? உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ முதலில் இந்த பிரபஞ்சத்திற்கு கொடு, பின் இந்த பிரபஞ்சம் பல மடங்காக உனக்கு திருப்பி கொடுக்கும். இப்போ நமக்கு 100 மூட்டை நெல் வேணும். எத்தனை மூட்டை நெல் மண்ணில் போடணும்? அட்லீஸ்ட் ஒரு மூட்டை போடணும். கரெக்டா இல்லையா? 10 மடங்கு கொடுக்கும். இயற்கை எப்பவுமே 10 மடங்கு கொடுக்கும். இப்போ நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லா நடத்தணும்னு நினைக்கிறீங்க. எதுவுமே எனக்கு காசே முதலீடே போட மாட்டேன் சார், அப்ப பிசினஸ் நடக்குமா? அப்ப நீ என்ன பண்ணணும்? வேலைக்கு தான் போகணும். பிசினஸோடைய ஃபார்முலா என்ன? பணம் முதலீடு பண்ணாதான் பணம் கிடைக்கும். கரெக்டா இல்லையா? இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தா தானே ப்ராஃபிட் கிடைக்கும். அதான் பிசினஸ். அப்போ எது வேண்டுமோ, இப்போ மற்றவங்க எல்லாம் உங்க மேல அன்பு செலுத்தணும். நீங்க என்ன பண்ணணும்? நீங்க மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தணும். அப்போ உங்களுக்கு அன்பு கிடைக்கும்.